ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து திருவாரூர் வட்ட கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் வட்ட கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் எதுவும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. புதிய பென்ஷன் திட்டம் ரத்து, மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவது, வருமான வரி உச்சவரம்பு ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்துவது, ஒப்பந்த பணி நியமனம் ரத்து, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்வது, எட்டாவது ஊதிய குழு அமைக்காதது என பட்ஜெட்டில் அறிவிப்பு இல்லை. மேலும் ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க திருவாரூர் வட்ட கிளை தலைவர் பரமேஸ்வரி, வட்ட செயலாளர் தம்பிதுரை, மாவட்ட தலைவர் செங்குட்டுவன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த், சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் ஜோதி, அனைத்து மருந்தாளுநர் சங்கத்தின் மாவட்ட இணை செயலாளர் தியாகசுந்தரம் உட்பட அரசு ஊழியர் சங்க வட்ட கிளை சார்பாக பலர் கலந்து கொண்டனர்.